அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் ஜெர்மனியில் ஸ்ரீரஞ்சன் அண்ணா வீட்டுக்கு வந்திருக்கின்றேன். அங்கே வந்தோம் என்று சொல்லி சொன்னா ஆங்காங்கே அன்றிக்கு, அதாவது பழைய காலத்து பொருட்கள் நிறைய காணப்படுகின்றன. அவரிடமே அவரிடமே கேட்போம், எப்படி இந்த இன்ட்ரெஸ்ட் வந்தது, எப்படி எப்படி எல்லாம் இந்த பொருட்களை நீங்க சேகரித்தீர்கள் என்றது அவருடைய அவருடைய நேர போய் கேட்போம். அண்ணா
வணக்கம் சகோதரி. அஹ் நீங்க சொன்ன Antiqua வந்து பழைய சாமான்களை கொஞ்சம் என்னோட ஒரு சில சாமான்களை எனக்கு பிடிச்ச சாமான்களை வேண்டி வச்சிருக்கின்றேன்.
ம்
அஹ் அதை காட்டுறேன் வாங்க. இதுக்கெல்லாம் கிடக்குது.
ஆ அலுமாரி.
இது பொது அலுமாரியும் வந்து பழைய காலத்து ஒரு அலுமாரி தான்.
ஆ ஆ ஆ
வருடங்கள் என கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருஷ வருடங்களுக்கு மேலாக இருக்கும். ஓ பழைய ஓ பழைய அலுமாரி.
மேலான அலுமாரி. ஆ ஆ ஆ ஆ எப்படி இது இந்த இதுல உங்களுக்கு ஆர்வம் அதிகமா வந்தது இப்படியான பொருட்களை சேகரிக்க?
இல்ல, அது அந்த அது இந்த டிசைனுகளோ சரி, அது இந்த அமைப்புகள் பார்க்கல ஏன்னா இந்த மனதில் வந்து ஒரு ஒரு ஆர்வத்தை தூண்டினால ஒரு சில சாமான்களை நான் ஒரு பொருட்களை வந்து வேண்டி வைத்திருக்கின்றேன்.
ஆ. நீங்கள் ஒவ்வொரு பொருளையும் எப்படி எப்படி எந்த சந்தர்ப்பத்துல நீங்க இதை எடுத்தீங்க, எந்த காலத்துலன்றது ஓரளவுக்கு நீங்கள்
அது வந்து எனக்கு அது சரியாக தெரியவில்லை.
ஆ
எல்லாம் வந்து பழைய காலத்து மணிக்கூடு. இது வந்து பழைய காலத்து மணிக்கூடு உண்டு.
ஆ
வைக்கிற அந்த வீட்டுல சும்மா வைக்கிறதுக்கு யானை, பொதுவாக நம்ம நாட்டிலேயும் இந்த யானைகள் இருக்கின்ற மரத்தால் செய்யப்பட்ட
ஜானை அஞ்சு அஞ்சு ஜானை இருக்குது இல்லையா? ஓ ஆ அஞ்சு நடு ஏழு ஏழு ஜானை இருக்குது.
மூன்று ஓ இஞ்சால ஏழு யானைகள் இருக்கிற ஓ ஓ வெயிட்டான செப்புல இது
நல்ல கனமானது. ஓ ஓ ஓ ஓ இது எங்க எடுத்தீங்கள் இப்படி பழைய இப்படியான
இது வந்து இந்த பழைய இது நான் தான் இப்போ ஃப்ளோ மார்ட்டில் முதல் காலங்களில் இந்த ஃப்ளோ ஃப்ளோ மார்ட்டில் போகும்போது இப்படியான சாமான்கள் இருக்கும்போது அப்படி வேண்டுவது வழக்கம், காணும்போது அப்ப வேண்டுவது வழக்கமாக இருந்தது.
என்று சொல்லப்படுற? ம் அப்படி
இப்போ இப்போது அதுக்கு போ போர் போவதற்கு எனக்கு நேரங்களும் இல்லாதனால் அப்படி போற போவதில்லை.
அஞ்சு கிலோ
இல்லை வெறும் இது ஒரு ரெண்டு மூன்று கிலோ வெறும் வெயிட்.
மூன்று கிலோவுக்கு கூட.
ஓ ஓ ஓ ஓ வெயிட் ஓ வெயிட்டான ஓ
ஓ கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கு. ம் எப்படி இந்த திறப்புகள் எல்லாம்?
ஓ இது துறப்பு இல்லை, இது அப்பப்ப அந்த பியர் துறக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இது செய்து வைத்திருக்கிறார்கள். இது துறப்பு.
ஆ
நாங்கள் நினைப்போம் அந்த காலங்களில் அந்த துறப்புன்னு சொல்லியோ கதவு துறப்புன்னு சொல்லித்தான் எல்லாரும் நினைப்பார்கள்.
திறப்பு, கதவை திறப்பு இல்லையா?
பாருங்க.
இந்த இதால அதால திறக்கிறதா?
ஓ இதால வந்து நாங்கள் இந்த ஓப்பனர் வந்து இப்போ கோலாவோ சரி அந்த மூடியில வந்து நாங்கள் இப்படி துறக்கலாம்.
ஆ ஆ
அடுத்தது இங்க வந்து வைனுகள் துறக்கிற கூட இதை பாவிப்பார்கள். இதை இதை துறந்து அல வைன் துறப்பதற்கு எடுப்பதற்கும் இதை பாவிப்பார்கள். இதெல்லாம் வந்து இந்த செப்புல ஓ மறைத்தும் வைத்திருக்கிறார்கள்.
மறைச்சு வச்சுக்கிடாங்க அப்படியே
அடுத்தது வந்து அந்த செப்புல செய்தபடியா இது கன நீண்ட காலமாக பாவிக்கக்கூடிய மாதிரி பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது.
பாவிக்கப்படுது. இது திறப்பு தானே?
ஓ இதுவும் துறப்பு தான். இதுவும் வந்து அப்படித்தான். இதுல இது துறக்க இயலாது, இதுவும் துறக்கலாம். அப்புறம் கொஞ்சம் துறந்து காட்டுறேன். எல்லாம் வந்து துறக்கக்கூடிய மாதிரி கிடக்கின்றது.
ஆ ஆ ஆ ஆ திறக்கக்கூடிய.
இது வந்து அந்த வைனை துறக்கக்கூடிய மாதிரி ஓ இருக்கின்றது.
அப்ப எல்லா வீட்டிலையும் பழைய காலத்துல இப்படி இதுல மறைச்சு வச்சிருக்கிறோமே, இது திறக்கலாது.
ஓ இது இது துறக்க இயலாது. ஓ ஓ இது துறக்கல.
இது திறப்பு நோமல் இல்லையா?
ஓ நோ இல்லை, இது
அ, இதுவும் அந்த ஆ, மூடி திறக்கிற மாதிரி தானே என்ன?
ஓ இது ஒரு டிசைன்ல தாண்டி இருக்கு. அது என்ன டிசைன் சொல்லி எனக்கு தெரியல. ஒரு டிசைன் வடிவத்துல இருக்கின்றது.
ம் ம். ஆனா கொஞ்சம் கனமா இருக்கு.
ஓ எல்லாம் வெயிட்டான பொருட்கள் தான் எல்லாம் வந்து செப்புல இது என்னது.
ஆ ஆ
இது வந்து இந்த பூவல் வைக்க தண்ணி விட்டு பூ வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கின்ற செப்புல இருக்கின்றது.
ஆ ஆ செப்பில். ஆ.
இது அந்த மரங்களுக்கு தண்ணீர் விட போகும் விட விடுவோம் தானே, இந்த மரங்களுக்கு பாவிக்கிறதுக்கு.
ஓ ஓ
இப்பவும் பாவிக்கல, நாங்கள் இது பாவிக்கிறதில்ல.
அப்படியே வச்சிருக்கிறீங்க.
ஓ கொஞ்சம் தண்ணியா பாவிக்கலாம், மரங்கள் புழுவன் செடிகளுக்கு விடுறதுக்கு பாவிக்கலாம்.
இதண்டு. ஆ ஆ ஆ
ஓ இது வந்து இந்த மெழுகுதியை வந்து நூக்குறதுக்கு நாங்கள் இப்படி பாவிப்போம். இந்த பிடிச்சி பாருங்க, இது வெயிட் தான் எல்லாம்.
ஆ. ஓ, அதாவது அணைக்கிறதுக்கு இதால கொண்டு போய் இப்படியே மூடுறது.
ஓ மூடுவார்கள்.
ஓ ஓ
ஓ இது வந்து நாங்கள் ரெண்டு ஆணி வச்சு சிவரில் பூட்டி விட்டால் ஜக்கெட்டுகளை கொழுவுறதுக்கு பாவிப்பார்கள்.
பூ. ஆ ஆ பூ இதை அப்படியே கொழுவிக்கியாக பாவிக்கணும்.
ஓ அப்படியே பூ ஓ பாவிக்கணும். ஓ இதில் கொழு ஜக்கெட் கொழுவுறது பாருங்க, அது இதில் ரெண்டு ஓட்டை கிடக்குது.
கொழுவுறது
இதில் ஆணி வச்சு பூட்டி போட்டு சிவரில் வச்சு போட்டு கொழுவலாமோ.
பூட்டி இருக்கு. யா, இதுலயே கொழுவலாம் ஒரு ஜாக்கெட். ம் ம்.
ஓ ஓ கணம் தான் இது.
இதுவும் கொஞ்சம் கனமாக தான் இருக்கும். செப்பு இது.
கரண்டியல் அந்த நாளில் பாவிக்கிற இவள் கரண்டியல் இருந்து இப்படி இல்லை அப்படி இல்லை, எங்களை பார்க்க அப்படி தெரியுதோ இல்லையோ கரண்டியல்.
ஆ ஆ. இதுவும் அப்படியே மறைச்சு கரைச்சு பூட்டி இருக்கோ? இல்ல இல்ல. ஓ ஓ ஓ. ம்.
இப்படியான சில பொருட்கள் வந்து எனக்கு
என்ன காரணமா இருக்கும்? இப்ப இப்ப பாவிக்கிற கரண்டிகள் ஒரே நீட்டா ஒரு கைப்பிடி மாதிரி இருக்கும். இது ஒரு அமைப்புகளோடைய ஒரு உருவத்தை வச்சு இதண்டு செய்யப்பட்டிருக்கு.
கைகளுக்கு நான் நினைக்கிறேன், எங்களது கைகளுக்கு ஓ கூரா இருக்குது.
இங்க பாருங்க, இந்த கரை ரெண்டும் நல்ல கூரா இருக்குது, குத்துமா போல.
எங்க கைகளுக்கு வந்து மசாஜ்கள் அப்படி கொடுப்பதற்காக இருக்கலாம். ஏனென்று சொன்னால் நாங்கள் அந்த காலங்களில் வெறுங்காலோட ஊர்ல நடத்தும் கால்களுக்கு கல்லுகள் நடந்த காலுக்கு மசாஜ் கொடுப்பது மாதிரி இப்படியான இதுகளும் இருக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கின்றேன்.
இப்படி பிடிச்சுக்கலையே கொடுக்கறது போல ரெண்டு உங்களுடைய ஐடியா ஐடியா உங்களுடைய ஐடியா நீங்க சொல்லத்தான் அதை சரியோண்டு பார்த்தா நான் நீங்களா சொல்றீங்களோ, ஐ உண்மையா அதுதானோண்டு.
ஐடியா உங்களுக்கு அது ஐடியா இருந்தா சொல்லுங்க.
ஆனா அப்படியே இருக்கலாம் தான். இது என்ன கை மணி கூட அந்த கழுத்துல போடுறோம்.
ஓ இது மணிக்கூடு. இது அந்த காலங்கள்ல கழுத்துல போடுற மணிக்கூடு உண்டு சின்னன்.
ஆ, ஆ. இது திறந்து பெட்டி மாதிரி இருக்கு.
ஆமா அந்த காலங்கள்ல வந்து கையில கட்டுறது குறைவு. எல்லாரும் இந்த பொக்கெட்ல சில பேர் வந்து இப்படி பொக்கெட்ல இப்படி போட்டிருப்பார்கள், இல்லாட்டி இதுல கொழுவி இருப்பார்கள்.
கழுவி பாருங்க.
ஓ இது ஒரு மணிக்கூடு ஒன்று சொல்லி.
ஆ, அதை மூடி வைக்கலாம், தேவையான நேரம் திறந்து பார்க்கலாம்.
ஓ திறந்து ஓ இப்படி துறவாடமோ.
ஆ, அமர்த்த அப்படியே திறக்குது.
ஆமாம்
ஆ, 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 ஆ. பார்க்க கோல்டு
பார்க்க எப்படி இருக்குதுங்க இந்த பழைய காலத்து சாமான் ஒரு வித்தியாசமாகவும் ஒரு மனதுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு இந்த பழைய காலத்தை நாங்கள் பார்க்கும்போது.
இருக்குது. அந்த கையில மணிக்கூர் கட்டுற இல்லை தானே, அதை அப்படியே குத்தி அந்த டைமுக்கு அதை எடுத்து பார்ப்பினோம் திறந்து.
ஓ ஓ
அதோட இங்கே குதிரை வண்டியில் உண்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அதை உருட்டு அது சில்லு உருளுது பார்க்க நல்ல க ஓ என்ன ஒரு அழகா இருக்கும் வீட்டை வச்சு பார்க்கல, ஷோகேஸுக்குள்ள வச்சு வைக்கக்கூடிய ஒரு பொருளா இருக்குது.
பழைய காலத்தோ வெயிட் இல்லாமல். ஓ
தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம் அங்கே வேறு என்னென்ன பொருட்கள் அப்படியான பொருட்கள் இருக்குன்றதை பார்ப்போம்.
ஓ ஆ
மற்றது இதுல இருக்கிறது கீபோர்டு.
இது பிள்ளைகள் முதல்ல வந்து அவர்கள் விரும்பி இருந்த போது அவர்களுக்கு வேண்டி கொடுத்தது. ஆனால் அவர்கள் பெருசாக இதை இதை அடித்து பழகையில், அது அதுக்கேற்ற மாதிரி அவர்கள் பழக்கப்படையில்லை. இந்த இது இயக்குறேன்னு சொல்லி எனக்கு அதை தெரியாது, அப்படி இயக்குறேன்னு சொல்லி.
உங்களுக்கு தெரியுமா இப்படி அதை வரலா இருக்கண்ணு
ஓ இது வந்து விரல் இல்லை, இது வந்து நாங்கள் உடுப்புகள் அந்த காலங்களில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு அளவில் இது வந்து தயாரிக்கப்பட்ட ஒரு வாஷிங் மிஷின் உண்டு, உடுப்பு அலம்புற மிஷின். கையால் சுற்றி தான் நாங்கள் இதை உடுப்பை அலம்போனோம். இப்போ சுத்தாது எல்லாம் உள்ள வந்து நான் சுத்து உள்ள வந்து ஓ அதுக்கேற்ற உள்ள கிடந்த இந்த பொருட்களை வந்து அகற்றி போட்டு இதுக்குள்ள இந்த மரத்தை வச்சிருக்கு.
இங்க சுத்தி ஓகே கண்ட வச்சிருக்கிறீங்க.
ஓ ஓ ஓ இது மரத்துல தான் இது செய்யப்பட்டது.
ஓ ஓ ஓ ஓ
மரத்துல செய்யப்பட்டு வெளியில வந்து இரும்பால வந்து காவாணி இருக்குது.
கொஞ்சம் பிலமான மரம் என்ன?
ஓம் ஓம் பல பலமான தண்ணியல் போகாமல் ஆஹ் அதுக்கேற்ற மாதிரி இப்போ பல இப்போ கன நீண்ட காலங்கள் ஆயிட்டு நீண்ட வருடங்கள் ஆயிட்டு தானே.
ஓ பலம். ஓ ஓ ஓ ஓ
அதனால இது இந்த பழங்கள் வந்து இல்லை இப்போது. ஆனா அந்த சோவுக்கு வடிவ சோவுக்கு
பாகபடி சோவுக்கு வச்சிருக்கிறீங்க. அதுக்குள்ளேயே நீங்க பூச்சாடிய வச்சு அளவுபடுத்தி இருக்கிறீங்க.
ஓ ஓ ஓ சும்மா
ம் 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 அது அப்படியே குடம் மாதிரி இருக்குது. இதுக்குள்ள குடை வச்சிருக்கிறீங்க.
ஓமாம். இதை கொண்டு வந்து இதை தண்ணியல் வடியாம இருக்கிற கோயிலும் இந்த இதுக்குள்ள வச்சு விட்டா மழை தண்ணியில வந்து திரும்ப வார்ந்தா அப்புறம் எடுத்து ஊத்துறதுக்கு ஏற்ற மாதிரி.
அந்த காலத்துல என்னத்துக்கு பாவிச்சிருப்பீங்க? தண்ணி விட்டு வைக்கவா இல்லது
தண்ணி எனக்கு அது என்னன்னு இந்த விளக்கம் எனக்கு தெரியல. கன கன முறைகளுக்கு பாவித்திருக்கலாம், தண்ணியல் விட்டு பாவித்திருக்கலாம்.
எங்களுக்கு எதுக்கு தேவையோ அதுக்கு பாவிச்சு கொள்ளலாம்.
ஓ ஓ இப்போது இது இப்போ கூட வைக்கிறதுக்கு பாவிச்சு கொண்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ இப்ப நாங்க இதுல பாக்குறோம், இதுல ஒரு மெஷின் மாதிரி என்று தான் தெரியுது.
ஓ
அண்ணா இது என்ன சாமான்?
ஓ இது அந்த மேலே என்று சொல்லி கும்மணி.
ஆ
இது வந்து ஒரு வாஷ் மிஷின், உடுப்பு அலம்புற இயந்திரம்.
வாஷிங் மிஷின். ஆ
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு இது வந்து உருவாக்கப்பட்டு இருக்கின்றது இந்த மிஷின் வந்து. அப்படித்தான் இதை பாவித்திருக்கின்றார்கள்.
ம் ம் இந்த கட்டை என்னத்துக்கு?
இந்த உடுப்பை கையில நனையாம இருக்கிறவங்க உடுப்பை இதுக்குள்ள போட்டு இதை இப்படி பிடித்து இது இதுக்குள்ளால போய் இது புளிந்து கொண்டு இதால வரும்.
ஆ
இப்படி இதை கொஞ்சம் உயர்த்தி பிடிக்கணும். இப்படி இந்த உடுப்புகளை வந்து நேராக பிடிச்சாதான் இதுக்குள்ளால போய் சுத்தி கொண்டு இதுக்குள்ளால போய் இதை புளிஞ்சு இஞ்சால வர முடியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே.
ஓ அது இப்போ வந்து இப்போ இயங்காது.
ஆ
இது நான் இப்போ ஒரு தேவைக்கு எடுத்து வந்து வச்சிருக்கேன். இது ஒரு கிரில்லா செய்வோம் என்று சொல்லி போட்டு அப்படி ஒரு யோசனை இருக்குது. இன்னும் அதை செய்ய துவங்கையில அப்படி ஒரு யோசனை ஒன்று இருக்குது.
ஆ ஆ
அதற்காகத்தான் இது வந்து சில்வர்ல இருக்குது. அதெல்லாம் பாவிக்கும்.
ஓ ஓ அதுக்காக நீங்க இதை மெஷின் சொல்லிக்கல கொஞ்சம் கனமானதா தான் இருக்குது, என்ன வெயிட்டான சாமான்.
இதை எடுத்து வந்து வச்சிருக்கு. வெயிட்டான சாமான். ஓ ஓ இது இதற்கு அந்த மோட்டர் அந்த கியர் பாக்ஸ் கூட அந்த சின்ன மோட்டார் சைக்கிளுக்கு இயங்கக்கூடிய அந்த கியர் பாக்ஸ் கூட செய்திருக்கிறார் அந்த காலத்தில்.
ஆ ஆ
சரியான வெயிட்டான மிஷின்.
ஆ ஆ ஆ எல்லாம் கை வேலைப்பாடு தான், வேலைப்பாடு கூடினது என்ன?
ஓ ஓ கைப்பாடு. ஆனால் பாவை பாவனையிலேயும் வந்து நீண்ட வேடங்கள் வந்து உழைக்கக்கூடிய மிஷின்கள் இந்த மீள மிஷின்.
ம். மீலாண்டு சொல்லப்படுறதே கொஞ்சம்.
ஓ குவாலி குவாலிட்டியான மிஷின் உண்டு.
ஓ மிஷின் என்ன இது ஃபேன் மாதிரி கிடக்குது?
இல்லை, இது வந்து ம தோட்டத்து பாக்குற மண்ணை வந்து கிண்டுற உழவு பாவிக்கிறது. இது இப்போ பாவனையில் இல்லை, சும்மா சோவுக்கு வச்சிருக்கிறது.
ஆ ஆ ஆ சோவுக்கு. ஆ
ஓ சரியான வெயிட்டும் அப்போ இதுலேயே போய் கிடக்குது. தூக்கம் வெயிட்டோ ஓ தூக்கில வெயிட்டோ.
என்னால தூக்கிறாது அப்பப்பா. ஓ
ஆனால் இப்பவும் வந்து இது பாவனையில் இருக்குது. இப்போ சின்ன டிராக்டரில் கொழுவி பாவிக்கலாம்.
பாவிக்கணும். ம் ம்.
என்ன சும்மா சோவுக்காக இதில் வச்சிருக்கேன்.
இதில் வச்சிருக்கிறீங்க.
ஓ வச்சிருக்கிறேன்
ம் ம் ம். இவ்வளவு நேரமும் ஸ்ரீரஞ்சன் அண்ணாட்ட என்னென்ன அந்த அன்டிக் என்று சொல்லப்படுகின்ற பழைய காலத்து பொருட்களை பார்த்திருந்தோம். ஒரு சில பொருட்கள் உண்மையிலேயே வாஷிங் மிஷின் என்று சொல்லப்படுறது எனக்கு இன்னும் அதிசயமாகவே இருந்தது. அதை கை பாவனையோட மெஷினாகவும் எப்படி அது இயக்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்று பார்க்கவே ஆச்சரியமாக தான் இருக்கு. என்னென்னு சொன்னால் பழைய காலம் என்று நாங்கள் சும்மா சொல்ல இயலாது. அந்த காலத்திலையும் எவ்வளவு டெக்னிக்குகளோட வாழ்ந்திருக்கணும்ன்றதைத்தான் ஒரு எடுத்துக்காட்டாக, மற்றது நல்ல பலமான பொருட்களும் தரமான பொருட்களுமாக காணப்பட்டது.
பொருட்களும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸ்ரீரஞ்சன் அண்ணா, நீங்கள் அதை பற்றி என்ன மக்களுக்கு கூறுகிறீர்கள்?
மக்களுக்கு என்னென்னா எங்களுக்கு அந்த அழிந்து கொண்டு போகிற பொருட்களை வந்து நாங்களால் பார்க்க இயலாத திரும்ப அதை எங்களுக்கு எங்களுக்கு கண் அதை திரும்பவும் பார்க்கும்போது ஒரு இதை வச்சிருந்தால் நல்லா இருக்க வேண்டிய மாதிரி ஒரு எனக்கு ஒரு விருப்பம் இருக்குது.
இது பார்த்தேன்னு சொன்னால் இப்ப இப்பத்தைய காலத்துல புது யுகம் என்று சொல்லி சொல்லி எல்லாம் அந்த கோழி முட்டை சாமான் மாதிரி வந்துட்டுது.
ஆமாம்.
ஒரு தரமான பொருளும் எல்லாமே மாறிக்கொண்டு போகுது. அந்த காலத்திலே எவ்வளவு தரமான பொருளாக இருந்திருக்குதுன்றத நிரூபிக்கப்படுது.
அந்த அந்த காலத்தில் அந்த வேர்ல்ட் ஷாப்னு சொல்லி என்னென்னு சொன்னால் அந்த கொம்பனியல் வந்து எல்லாம் தரமாக இருந்ததுன்னு சொன்னால் பொருள்கள் வந்து விற்க இல்லாமல் போடும். இப்போ வர்ற காலங்களில் வந்து கொம்பனியல் கூடிக்கொண்டு வர்றதால அந்த பொருட்களை வந்து இலகுவாக பழுதுபடக்கூடிய மாதிரி அவர்களே செய்கின்றார்கள்.
அதுதான் அதுதான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் செல்லவே அந்த பொருள் பாவிக்க கூடிய மாதிரி கேரண்டி என்ற ஒரு சொல்ல வச்சு கொண்டு அதை பாவி பழுது ஆகுற மாதிரியே ஆக்கி புது சாமான் வியாபாரம், அதாவது பிஸ்னஸ் எல்லாமே பிஸ்னஸா போய் கொண்டிருக்குது.
ஓ அப்படி என்றால் தான். ஓ ஓ இந்த மில கொம்பனி உருவாக்கிக்கல இந்த இந்த மெஷின் வர்ற காலங்களில் பத்து வருஷ கரண்டி இந்த மெஷினுக்கு இருந்தது.
ஆ
அப்போ என்ன சொன்னால் இந்த இந்த மெஷின் வந்து இந்த இயந்திரம் வந்து பத்து வருட காலங்களாக உழைக்கக்கூடிய திறன் கொண்டு அவர்கள் உருவாக்கப்பட்டிருக்கார்கள். இப்போ வர்ற காலங்கள் நாங்கள் ரெண்டு வருடத்தோடையே அவர்கள் அந்த ப பாவனையில வந்து பழுதாக வேண்டும் என்று சொல்லி அதை உருவாக்கி இருக்கிறார்.
ம்
அதனால தான் அந்த பழைய சாமானுக்கும் புது புது பொருட்களுக்கும் வந்து வித்தியாசங்கள் இருக்கின்றது. அது இலகுவாக வந்து பொருட்ப புது பொருட்கள் வந்து பழுது பழுதாக அடைகின்றது அப்படி என்றுதான் நான் என்னுடைய கருத்து.
ம் பழுதடைகின்றது இல்லை. அது நல்ல இப்போ அந்தந்த காலம் மட்டும் ஓரளவுக்கு வந்து ஒரு நல்ல விலையும், அதாவது மீள என்று சொல்லப்படுறதுமே ஒரு கனகாலத்து குவாலிட்டியானது.
ஆமாம் குவாலிட்டியான குவாலிட்டியான ஓ
அதே மாதிரி பொஷ் என்று சொல்லப்படுறது நான் எனக்கு பார்க்கல தொண்ணூற்றி மூன்று தொண்ணூற்றி நாலுல வாங்கின ஒரு வாஷிங் மிஷின், அதாவது உடுப்பு துவைக்கிற மிஷின்.
வாஷிங் மிஷின் போஸ் ஆ
அந்த மிஷினே இப்போ இதுவரையில பாவிச்சு கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் பாருங்க, முப்பத்தி ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது.
ஆ சிரமமான ஓ
இனி அது கொஞ்சம் பழுதாகி டொக்கு டொக்கு டொக்குன்னு வந்துட்டுது. அப்ப அதை உண்மையில இப்ப சில பொருட்கள் சரியான தரம் குறைவாக கெதியில இப்ப இப்ப வாங்குறவே சொல்லிவினோம் ஒரு நாலஞ்சு வருஷம் புறம் ஒன்று டக்குன்னு மாத்தினோம், புதுசு புதுசா அவங்க கண்டுபிடிச்சு புதுப்புறம் புதுப்புறம் எல்லாம் மாற்றப்பட்டு கொண்டு வருது.
இல்லை தரம். ம் ம் அவங்க வந்து இந்த என்னோட பொருட்களை வந்து விற்பனைக்காக இப்படியான இதை செய்கின்றார்கள் செய்கிறார்கள்.
விற்பனை செய்யக்குள்ளேயே அப்படி செய்யறாங்க
அதனால் தான் இந்த பொருட்கள் வந்து இலகுவாக ப பழுது பழுதடைகின்றது.
இருக்குது. ம் ம்
அதனால் இந்த பழைய பொருட்களை இப்போ நாங்கள் நாங்கள் இந்த பழசு என்று சொல்லி தூக்கி எறிஞ்சோம் என்று சொன்னால் பாவிக்கும் வச்சிருக்கலாம்.
பாவிக்கும் மட்டும் அதை வச்சிருக்கலாம்.
அதை என்ன பொறுத்தவரை அதை எவ்வளவு காலம் அது உழைக்க முடியுமோ அதை உழைத்து அதை பாவித்து முடிந்த பின்பு அதை நாங்கள் என்ன செய்து கொள்ளலாம். அதை என்னென்று சொன்னால் அதற்கேற்ற அந்த பொருட்கள் பார்ட்ஸுகள் வந்து இப்போ இல்லை. ஏதாவது ஒரு பொருள் பழுதுபட்டதுன்னு சொன்னால் அந்த பார்ட்ஸுகள் இல்லை, அதை திரு அதை வந்து பிழை பிழை சரி செய்யவும் முடியாது.
ம்
அதனால் அதற்கேற்ற மாதிரி இப்போ நான் இந்த வாஷ் மிஷின் எடுத்து வந்திருக்கேன். இப்போ அதை என்ன செய்ய வேணும், அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒரு அந்த பொருளை வந்து வடிவமைக்க போறேன்னா அந்த அதற்காக தான் இதை எடுத்து வந்து வைத்திருக்கின்றேன்.
எடுத்து வச்சிருக்கு.
ஓ
அது இந்த சுத்தி வர அந்த ரம் மாதிரி இருக்கிற அமைப்பு நல்ல கனமானதும் நல்ல சில்வர் இதா இருக்குது.
கனவானோ சரியான சில நேரத்தில் எனக்கு யோச ஒரு யோசனை வரும், இதுக்குள்ள அடுப்பு மாதிரி செய்து ரொட்டி கூட போடலாமோ ரெண்டு அப்படியான யோசனையாலும் வரும்.
ஓ ஓ இல்ல நல்ல பலமானது, நெளிவு சுழிவு இல்ல, நல்ல தரமா பலமா இருக்குது அந்த பொருள்.
இல்லை ஓ ஓ
இதண்டு
நாங்கள் ஒவ்வொரு எங்களுக்கு என்னென்ன தேவைகள் வருதோ அதற்கேற்ற மாதிரி அந்த பொருளை மாற்றிக்கொள்ளலாம்.
அதுக்கேற்ற மாதிரி மாட்டிக்கோ. அது எல்லாருக்கும் அந்த திறமையும் வேணும்.
அவ
என்ன இருக்கிற பொருளை நீங்க எடுத்து வந்து இன்னொண்டா மாத்தி, உதாரணத்துக்கு கோழி கூட்டுக்குள்ள கோழி முட்டை இடுறதுக்கு கண்ணாடி கூட்டுக்குள்ள அண்ணா எப்படி ஒரு பழைய ஃப்ரிட்ஜ் எடுத்து அதாவது கூரை போட்டு வீடு அமைப்பா முன்கதவு திறந்தபடி வச்சிருக்கிறார், வைக்கல போட்டு.
ஓ
உண்மையிலே அது கிடைக்கிற பொருளே அந்த வெள்ளமே எல்லாருமே படிப்புன்ற ஒரு பக்கம் இருந்தாலும் சகலதையும் கண்டதையும் கற்று கொண்டு வந்தால் நிறைய உண்மையில மிச்சம் என்று சொல்றது நாங்களே எங்களுக்கு தேவையானது விஷயங்களை செய்து கொண்டு வாழலாம்.
ஓ நீங்கள் சொல்கிறது ஒன்று சரிதான். என்ன படிப்பு வந்து எங்களுக்கு முக்கியமாக ஒன்று தேவை.
ம்
அனுபவம்ன்றது வந்து அது வந்து நிறைய வந்து கற்றுக்கொள்ளலாம்.
கற்றுக்கொள்ள வேணும்.
அனுபவம் வந்து நாங்கள் சாகும் இறக்கும் வரையும் வந்து அனுபவம் வந்து கற்றுக்கொள்ளலாம்.
ம்
படிப்பு வந்து எங்கள் இந்த வாழ்க்கையில வந்து கட்டாயமாக வந்து தேவை.
ஒன்று தேவை, அதை வச்சு கொண்டு அதை நாங்க கண் பார்த்து கை செய்கிற மாதிரி போகணும்.
ஓ வச்சுக்கொண்டு அந்த அனுபவம் ஓ அது தேவையோ.
உண்மையிலேயே மிக்க நன்றி என்ன. இன்றைக்கு இந்த ஒரு விஷயத்தையும் நாங்கள் வித்தியாசமான முறையில அன்றிக் என்று சொல்லப்படுகின்ற பழைய காலத்து எவ்வளவு தரமான பொருட்கள், நல்ல பொருட்கள் என்றதையும் அதையும் பார்த்து கொண்டோம். இன்னொரு சந்தர்ப்பங்களையும் வேறு வேறு விஷயங்கள் இப்படி அம்பிடும் போது உங்களுக்கு அப்படியான விடயங்களையும் காணொளி மூலம் தர இருக்கின்றேன். இத்தோடு இன்றைய காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மிக்க நன்றி அண்ணா, மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம். ஓ.